இன்னும் நல்லா இருந்தா உனக்கு தான் நான் சந்தோஷம், உங்க அம்மா இப்படி அழகா இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அழகுல மட்டும் நீங்க வந்து எங்க கூட போட்டி போட்டுட்டு இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாது. நீங்க வீட்டுல நீங்க எந்த மாதிரி நீங்க அம்மாவுக்கு ஷேரிங் பண்றீங்க, எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
ஆனா அவங்க கிட்ட பேசுற நாலு ஆம்பளைங்க அவங்கள எந்த நோக்கத்துல பாக்குறாங்க, டிஃபரன்ஸ் தெரியுதுல்ல. அவன் எந்த நோக்கத்துல எங்க அம்மா கிட்ட பேசுறான், அவங்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னு அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க அவங்கள அழகுபடுத்திக்கிறதுனால தானே வருது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வர்றது நியாயமா?
உங்களையெல்லாம் இப்போ உங்க ஹேர் ஸ்டைலுக்கும் உங்க ட்ரெஸ்ஸுக்கும் ஆண் அப்படிதான் நினைப்பானா? ரெண்டாவது ஆண் எல்லாருமே அப்படித்தான் நினைப்பாங்கிறது என்ன மனநிலை?
இந்த ஏஜ்ல அவங்களுக்கு அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வர்றது அக்செப்டபிளா இல்ல சார்.
இந்த ஏஜ்ல வந்தா பரவாயில்லையா? காலேஜில் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் இந்த பக்கம் இருக்காங்க, அவங்களுடைய அம்மாக்கள்லாம் இந்த பக்கம் இருக்காங்க. அம்மா அழகுபடுத்திக்கிறது அழகு அப்படின்னு வர்றப்ப அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒரு கால் எடுக்கிறாங்க.
ஏன்
அது வந்து
ஓகே, ஏன்னு கேட்கறதுக்கு முன்னால ஒரு கேள்வி. நரை விழுந்தவுடன் இங்க என்ன சொல்லுச்சு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
கொஞ்சம் கஷ்டமா தான் சார் இருக்கும்.
கொஞ்சமா? எவ்வளவு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு? கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சுன்னு ரூம் போட்டு அழுதுருக்கீங்க.
கிரே ஹேர் வந்தோன்னே ஃபர்ஸ்ட் திங் வந்துட்டு time to go back and live again.
Time to go back
and start living our young age again.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
ஓ, திரும்பவும் இளமைக்கு போய் வாழணும்னு ஆசை வந்துருச்சு.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
இப்பதான் 1 2 வந்திருக்கு, அதுவே கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு.
என்ன தோணுது? நரம் வந்தா என்ன?
15 டேஸ் ஒன்ஸ் இதே வேலையா பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும்.
நரை வந்தவுடன் நான் கண்ணாடியில பார்த்தப்போ நான் அது பிடுங்கி எடுத்துடணும்னு நினைச்சேன். பெரியவங்களை கேட்டுக்கலான்னு கேட்டப்போ பிடுங்காதீங்க நிறைய வரும்.
ஸோ சீனியர்ஸ் முன்னாலே நர வந்த பாத்தீங்கள்ட்ட இந்த நிறைய எப்படி மேனேஜ் பண்ணீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுடைய பொருட்கள்ல என்னென்னலாம் இவங்க எடுத்து யூஸ் பண்றாங்க உங்களுக்கு கடுப்பா இருக்கு?
லிப்ஸ்டிக்கும் வாட்சும்.
அவங்க தான் நிறைய பிராண்ட் பிராண்டா வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. அவங்க எடுத்துட்டு வந்து போடுறது வந்து ஈஸியா இருக்கு, போடுறதும் ஈஸியா இருக்கு, நாங்க மேட்சிங்க்கும் கரெக்டா இருக்கு.
கரெக்டா செலக்ட் பண்றீங்க, அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா? இப்ப கூட ஒரு கோட்டிங் அங்கதான் கூட இருக்கு.
இது நல்லா இல்ல, எனக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல.
நல்லா இல்லையா?
இது என்ன, நான் இங்க வாழ்றதா நான் வேற எங்கேயா போய் இருக்கிறதா? நான்
கோல்ட் ஜுவல்லரி எதுவும் போட வேண்டாம்.
ஓய்
இல்ல, எப்போதுமே அதுதான் போடுறாங்க. எந்த தான் போடுவாங்க எப்பயுமே. அவங்க போட்டா பழசாயிரும்ல.
கோல்டு எப்படிமா பழசாகும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஆமா சார், டிசைன் நல்லா இருக்கும், அதனால அதை யூஸ் பண்ணி.
என்ன தோணுதுன்னா இப்பெல்லாம் பிடிச்சத பொண்ணுங்களுக்கு வாங்கி கொடுத்தா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
அதேதான், டாடி கிட்ட எனக்குன்னு சொல்லி தான் வாங்குனாங்க, அவங்க தான் ஃபுல்லா யூஸ் பண்ணாங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
என்னோட ஹேண்ட்பேக்ஸ் என்னைக்கோ ஒரு நாள் வெளியில போட்டு போலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருப்பேன். டெய்லி போட்டு அடிச்சு அதை கிழிச்சிருவாங்க.
இது என்னது?
ஒன்னது.
யாரை கேட்டு போட்டீங்க?
இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப ஃபேன்சியா இருக்கும், அதனால ரொம்ப எல்லாம் யூஸ் பண்ண வேண்டியது.
அதே மாதிரி நீங்க ஒண்ணு வாங்கிக்க வேண்டியதுதானே கேக்குறேன்.
அவ வேஸ்டா தான் வச்சிருக்கா, நம்ம அழகழகா வச்சிருக்கா, சோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணிடுறது எல்லாத்தையும்.
ஒரு 40 வயசுல இருக்கக்கூடிய அம்மா ரொம்ப அழகுபடுத்திக்க கூடாதான்னு ஏன் நினைக்கிறீங்க?
மேக்கப் இல்லைனாலும் நல்லா தான் இருப்பாங்க. ஆனா மேக்கப் போட்டு ஆடா இருப்பாங்க.
நீ போடும்போது எனக்கு கூட கொஞ்சம் ஆசை வருது, ஏன் போடக்கூடாதா?
மேக்கப் இல்லாமலே நல்லா தான் இருக்கீங்க.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
உனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற அம்மாவை பத்தி தெரியும், ஆனா உலகத்துக்கு வெளியில வர அம்மாவை பத்தி தானே தெரியும். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் வந்து இன்னும் கூட கொஞ்சம் அழகா இருக்கிறது தானே தெரியணும். உங்ககிட்ட சொல்லுவாங்க உங்க அம்மா இன்னும் என்ன அழகா இருக்கா, என்னென்னலாம் பண்றாங்க அப்படின்னு உங்ககிட்ட தானே பேசுவாங்க. அது வெளியில வரும்போது நான் எப்படி இருக்கேன்றதை பார்த்து தானே சொல்லுவாங்க.
எனக்கு அவங்கள பத்தி கவலை
இல்லை. இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
மெலிசான டிசைனர் சாரீஸ் கட்டுவீங்களா? அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. எனக்கு அம்மானா அம்மா மாதிரி இருக்கணும்.
சரி, நீ வந்து முகம் சுழிக்கிற மாதிரி எனக்காக நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேனா?
நீங்க எப்படி இந்த ட்ரெஸ் போட அந்த ட்ரெஸ் போடாதுன்னு சொல்றீங்களோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்களேன்.
என் இஷ்டத்துக்கு நான் வாழக்கூடாது, இப்போ உன் இஷ்டத்துக்கு தான் நான் வாழணும். எனக்கு பிடிச்ச மாதிரி கம்ஃபர்டபுளா அழகா பண்ணும்போது நீ பெருமைப்படு.
அதுக்காக எனக்கு பிடிக்காததுதான் பண்ணாதீங்க தான்
ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அது ஒரு 4 பேர் பாக்குறோம். ஒரு சில ஆண்டிஸ்லாம் ரொம்ப ஓவர் மேக்கப் போட்டு அவங்க ரொம்ப கிளாமரஸா காமிச்சிக்கணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணுவாங்க. இவங்க பாரு இவ்வளோ லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க, இவங்களுக்கு இவ்வளோ யூத்துன்னு நினைப்பு அப்படின்லாம் பேசுவோம். எங்களுக்குள்ள பேசி சிரிச்சுக்கிட்டே இருப்போம். இவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணும்போது 4 பேர் இவங்களை பார்த்து சிரிக்க கூடாது அப்படின்னு நினைப்பேன் சார்.
என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை.
நாங்க எங்களை கொஞ்சம் வயசு கம்மியாக காமிக்கணும்னு நினைக்கிறோம். ஓவர் மேக்கப் பண்றது இல்ல. இப்பவே இவ்வளவு சீக்கிரம் வயசாயிடுச்சு அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்க எக்ஸ்ட்ரா மேக்கப் பண்ணிக்கிறோம்.
இப்ப எல்லாம் பிளான் பண்ணி பண்றீங்க ஏம்மா?
பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்களும் உங்க பொண்ணு வெளியில போறப்பே கூட யாராவது ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கக்கூடிய ஒரு மதர் கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு அழகுபடுத்திட்டு இருந்தாங்க, நீங்களே கிண்டல் அடிச்சிருக்கீங்க. அப்ப அது மாதிரி உங்களை கிண்டல் அடிச்சிருவாங்க தானே அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டு.
ஸோ அந்த லிமிட்டை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அவகிட்டே கேட்டுக்குவேன் சார், இது ஓகேவா கேட்டுட்டு தான் பண்ணுவேன்.
இல்ல நீங்க ஓகேவா இருந்தா தான் இங்க வந்து அந்த பொண்ணு சொல்லாதே, ஓகே இல்லைங்கிறதுனால தானே சொல்றாப்ல.
போன ஜெனரேஷன் வரைக்கும் அம்மானா இப்படிதான் இருப்பாங்கன்னு இருந்தது. அப்போ அவ்வளோ காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ ஏன் அவங்க யூஸ் பண்றாங்கன்னு தோணுது.
அம்மானா இப்படி இருப்பாங்கன்னு நீங்க மேக்கப் போட்டுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. உங்க அம்மா மேக்கப்லாம் போட்டுக்கல, ஆனா அழகான அம்மாவா இருந்தாங்க.
40 வயசு ஆனாலும் நாங்க வீட்டுல எல்லா வேலையும் நாங்க தான் செய்யறோம். எங்க அம்மா காலத்துல எங்க அம்மாக்கு நாங்க நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி நீங்க இப்போ ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
Good question.
So அழகுல மட்டும் நீங்க வந்து எங்க கூட போட்டி போட்டுட்டு இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாது. நீங்க வீட்டுல நீங்க எந்த மாதிரி நீங்க அம்மாக்கு ஷேரிங் பண்றீங்க, எப்படி சப்போர்ட் பண்றீங்க நீங்க?
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல,
கும்பி பேசுற.
என்னம்மா அழகுபடுத்திக் கொள்வது எனக்கு பிடிக்கல for this reason, what is that?
Simple sir, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஆகல, அவ்வளவுதான்.
ஏன் கல்யாணம் ஆனா எல்லாமே முடிஞ்சு போச்சாங்க, ஏன் நாங்க அழகா இருக்க கூடாதா?
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஏன் அழகுபடுத்திக்க கூடாது?
ஏன் அழகுபடுத்திக்க கூடாது?
கூடாது?
ஏன் அது வந்து
டாடிக்கு பிடிக்காது, மத்தவங்க யாரும் ரசிக்க வேண்டாம், நானும் அப்பா மட்டும் ரசிச்சா போதும்.
நீங்க உங்க பொண்ணை கன்வின்ஸ் பண்ண முடியுமா?
அதாவது நான் இந்த கேள்வி உங்ககிட்ட இருந்து மட்டும் இல்ல, இப்ப உள்ள ஜெனரேஷன் எல்லாத்த இருந்து வரக்கூடிய கொஸ்டினா தான் நான் பாக்குறேன். ஏன் நாங்கெல்லாம் அழகா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
கரெக்டான பதில் சொல்லணும்.
அவங்க ஏஜ்க்கு அவங்க லிமிட்டா இருக்காங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க கிட்ட பேசுற 4 ஆம்பளைங்க அவங்கள எந்த நோக்கத்துல பாக்குறாங்க?
ஏமா உங்களை எல்லாம் உங்க ஹேர் ஸ்டைலுக்கும் உங்க ட்ரெஸ்ஸுக்கும் ஆண் அப்படிதான் நினைப்பானா? ரெண்டாவது ஆண் எல்லாருமே அப்படித்தான் நினைப்பாங்கிறது என்ன மனநிலை?
அதுதான் எனக்கும் புரியல.
எங்க அம்மா கிட்ட ஒருத்தன் பேசுறது டிஃபரன்ஸ் தெரியுதுல்ல, அவன் எந்த நோக்கத்துல எங்க அம்மா கிட்ட பேசுறான் அவங்களுக்கே தெரியும். பட் அவங்க அவங்கள அழகுபடுத்திக்கிறதுனால தானே வருது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வர்றது நியாயமா? இந்த ஏஜ்ல உங்களுக்கு அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வர்றது அக்செப்டபிளா இல்ல சார்.
இந்த ஏஜ்ல வந்தா பரவாயில்லையா?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இந்த பொண்ணுடைய பார்வை சரியா தவறா?
தவறு சார்.
ஏன் தவறு?
மேக்கப்புக்கும் ஒருத்தன் அப்ரோச் பண்றதுக்கும் போறதுக்கும் வரதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
நாங்க வெளியில போகும்போது ஃபேஸ் பண்ற problems they are also facing. 40+ ஆனாலே அவங்களுக்கு வந்துட்டு நர வர ஆரம்பிச்சிருது. பட் அதை நீங்க மறைக்க ட்ரை பண்ணும்போது this way of chances are more.
திருப்பி 40+, 40+, 40+, what is the problem?
மாமா கோவம் வந்துருச்சு.
இப்போ நீங்க 40+க்கு நீங்க மறைக்கிறீங்க, மென்ஸ் மறைக்கிறது இல்லைன்னு சொல்றதுனால 20 வயசு பையன் ரொம்ப நேரம் கண்ணாடி முன்னாடி இல்ல, ஏன் 20 வயசு பொண்ணுக்கு ரொம்ப நேரம் கண்ணாடி முன்னால செலவு பண்றீங்க?
அது உங்ககிட்ட சொல்றதுக்கு இல்ல, மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
மக்கள் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, சொல்லுங்க.
பசங்களை பத்தி எனக்கு தெரியாது ஆண்டி.
பேசிக்கான லெவல்ல அவங்க சொல்லிட்டாங்க. 20 பையன் கண்ணாடி முன்னால அவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றது இப்படி இப்படின்ட்டு வந்துடுறான். எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நாங்க வந்து டாப் டு பாட்டம் பாக்குறோம் சார் எங்களை. பட் ஆனா அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அது தேவை.
யாருக்காக? யாருக்கு நல்லா தெரியணும்?
கடவுளே, உன்னை பெத்தெடுக்குவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
Among the friends, college mates இருக்குல்ல
எல்லாரும் நாங்களும் எங்க பியர் கிட்ட நல்லா இருக்கணும், அழகா இருக்கணும் தெரியணும். What is wrong?
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
ஆக்சுவலா இப்போ ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம பேசினா கேட்டா அம்மாக்கெல்லாம் ரொம்ப மாடர்னா பேசுறாங்க.
கூட்டத்தை கலந்துட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.